அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். நஞ்சு முறிஞ்சான் 10 கிராம், அதாவது சயம், வாந்தி, இரத்த வாந்தி, இரத்தம் வடிதல். நஞ்சு முறிஞ்சான் 10 கிராம், பவழ பஸ்பம் 10 கிராம், முத்து பஸ்பம் 10 கிராம், காசுரோபா 10 கிராம், நண்டு பஸ்பம் 10 கிராம், பூங்காவி தூள் 10 கிராம், படிகார பஸ்பம் 10 கிராம், மூங்கிலுப்பு 10 கிராம், ஏலரிசி 10 கிராம், சீந்தில் சர்க்கரை 10 கிராம், பச்சை கற்பூரம் 2.5 கிராம், அபின் 2.5 கிராம். இந்த அபின்ற பொருள் தான் கிடைக்காது, அரசாங்கம் தடை செஞ்சுருக்காங்க. இருந்தாலும் நம்ம இந்த மருத்துவ பதிவுக்காக போட வேண்டியதாக இருக்குது. அது முறைப்படி எப்படி வாங்கணும்னு நீங்கள் கேட்டு வாங்க வேண்டியது தான். நாட்டு மருந்துகள் கூட கிடைக்காது. ஏன்னா வந்து போதை வஸ்துன்றதுனால அதை கிடைக்காது. அது அங்கீகாரம் பெற்று யாரா விற்றாங்கன்னா அவங்ககிட்ட வாங்கி பயன்பெறுங்கள், செஞ்சு பாருங்கள். இவைகளை கல்வத்தில் இட்டு பன்னீரினால் 5 நாட்கள் அரைக்கணும். 5 நாட்கள் அரைச்சி 100 mg அளவு மாத்திரை செய்யணும். மாத்திரை செஞ்சு தினசரி காலை மாலை 1 அல்லது 2 மாத்திரை வீதம் பாலில் கொடுக்கலாம். டிபியே சரியாகும். சயம் இரத்த வாந்தி தீரும். மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். நாம் சொல்கிற பதிவெல்லாம் பார்த்திங்கன்னா நம்முடைய சொந்த சுய கருத்து நினைக்காதீங்க. எல்லாம் பெரிய ஞானிகளோட முறை தான் இது. வந்து ஆத்மஞான பிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சருடைய சீடரான நான்மதி பெருமாள் அவருக்கு உபதேசம் பண்ணி அவர் மூலியமாக ஆத்ம ஞானகுரு சிவபிரகாச சுவாமிக்கு கற்று அவர் கற்று தேர்ந்து தான் அவர் மூலியமாக தான் நம்ம இதெல்லாம் சொல்கிறோம். இது யாருடைய கருத்து கிடையாது. ஆத்ம ஞான பிதாவுடைய வைத்திய முறைகள் இதெல்லாம் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பயனடையலாம். மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.